அவன் அவன் கட்டின பொண்டாட்டிக்கு பிறந்த நாள் கொண்டாட முடியலன்னு கடுப்புல தெரியல. இங்கே ஒரு குரூப்பு கள்ள பொண்டாட்டிக்கு கேக்கு வெட்டி பிறந்த நாள் கொண்டாடுது. அதுவும் நல்ல பொண்டாட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்தவன் பொண்டாட்டிக்கு இவங்க கேக்கு வெட்டி கொண்டாடுறாங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போதோ தெரியல.
சார் கொஞ்சம் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள் சார், ப்ளீஸ் ப்ளீஸ் சார். உங்கள் கால் வேணால் நான் பிடிக்கிறேன் சார். என்ன கொஞ்சம் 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 ஹெல்ப் பண்ணுங்கள் சார், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் சார். நான் ஒரு தப்பான பொண்ணு இல்லை சார், நான் ஒரு ஃபேமிலியோடு இருக்கேன் சார். நான் யார் புருஷனையும் நான் எனக்கு வேணும்னு நான் நினைக்கல. ஆனால் இன்ஸ்டாகிராமில் சார் நான் ரெண்டு மூணு பேர்த்துக்கு என் ஃபோட்டோவில் கொடுத்துருக்கேன். ஆனால் பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக தான் இருக்குது. அவங்களோட டீட்டெயிலெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் ஒரு ஒரு ஒருத்தருங்களோட லைஃப்பில் நான் நல்லாவா இருக்கேன், நான் நல்லது தான் பண்ணிகிட்டே இருக்கேன் சார். அப்போது ஒரு ரெண்டு பேர்த்துக்கு லைஃப்பில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. அப்போ அவங்களுக்கு அவங்க மனசை கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்களோட அவங்களோட என்ன அவங்களோட கேரக்டர் எப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டி அவங்களோட ரோட்லேயே நான் போய் கண்டுபிடிக்கலான்னு நான் ஹெல்ப் பண்ண தான் போனேன் சார். ஆனால் நான் தப்பான பொண்ணு இல்லை சார். முல்லை முள்ளால் தான் எடுக்கணும் சார். ஒரு குடும்பத்தை சேர்க்கணுன்னு அவங்க வழியிலே தான் சார் போகணும். அப்போது நான் நான் நிறைய பேர்த்தோட லைஃப்பில் ஃபேஸ்புக்கில் ஆகட்டும் எங்கே ஆனாலும் நிறைய பேர்த்த நான் திருத்தி வச்சுருக்கேன் சார். ஆனால் நான் தப்பான பொண்ணு இல்லை சார், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார். சார் இன்ஸ்டாகிராமில் ஒரு லேடி என்னோடய ஒரிஜினல் ஃபோட்டோ எப்படி ஒரிஜினல் ஃபோட்டோ நான் ஒரு ரெண்டு பேர்த்துக்கு கொடுத்துருக்கேன், நாலு பேர்த்துக்கு கொடுத்துருக்கேன். அப்போ அது யாருக்கிட்ட இருந்து அந்த அந்த லேடி யாரோட ஒய்ஃபுன்னு எனக்கு தெரியணும் சார். அது கொஞ்சம் நீங்கள் கண்டுபிடிச்சி கொடுங்க சார். ஆனால் என்னோட என்னோடய ஃபேமிலி ஃபோட்டோ உங்களுக்கு தரேன் சார், என்னோடய ஒரிஜினல் ஃபோட்டோ நான் உங்களுக்கு தரேன் சார். ஆனால் நான் தப்பாக பொண்ணு இல்லை சார். நான் நான் ரெண்டு பேர்த்தோட லைஃப்பில் நாலு பேர்த்துக்கு ஃபோட்டோ கொடுத்துருக்கேன் சார். ரெண்டு பேர்த்தோட லைஃப்பில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. அப்போ அதை சரி பண்ணலாம், அவங்களோட ரூட்லேயே போய் சரி பண்ணி கொடுக்கலான்னு தான் நான் ஃபோட்டோ கொடுத்தேன் சார். மற்றபடி தப்பான எண்ணத்தில் நான் நான் ஃபோட்டோ கொடுக்கல. என் பையனுக்கு என் பையனுக்கு இருபத்தஞ்சி வயசாகுது சார். என் பொண்ணுக்கு இருபத்தி நாலு வயசாகுது சார். நான் என் பொண்ணு என் பையன் தான் லைஃப்பில் இருக்கிறேன். அவங்க நான் பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க என்ன நம்பரை. என்னோடய இன்ஸ்டாகிராமை பிளாக் பண்ணியிருந்தாங்க இவ்வளோ நேரம், இப்போ தான் எடுத்து விட்டாங்க. எனக்கெல்லாம் யாருக்கும் சாட் பண்ணவும் எனக்கு யார்கிட்டயும் பேசுகிறதுக்கும் நேரம் இல்லை சார். நான் கிடைக்கிற டைமில் நான் நான் வீடியோ போடுவேன் சார், ஸ்டேட்டஸ் போடுவேன் சார். என் பிள்ளைங்கிட்ட கூட நான் எனக்கு பேச நேரம் கிடைக்காது சார். எனக்கு அவ்வளோ என்ன அரை ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட்டு கிடைச்சாலும் அந்த அந்த டைமில் தான் நான் சாங்கை தேட போவேன் சார். எனக்கு யாருக்கிட்டையும் சாட் பண்ண நேரம் இல்லை. ஆனால் போவேன் ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கு இன்ஸ்டாகிராமு ஃபேஸ்புக்கால போவேன். அந்த டைமில் யாராச்சும் இருந்தால் அவங்களோட டீட்டெயிலை நான் தெரிஞ்சுக்கிட்டு வந்துடுவேன் சார். மற்றபடி நான் தப்பான ஒரு எண்ணத்தோட யாருக்கும் நான் சாட் பண்ணதில்லை சார்.
ம், எனக்கு எந்த ஃபோட்டோவும் வேண்டாம் வேண்டாம், எனக்கு எதுவும் அனுப்பாதீங்க. எந்த ஃபோட்டோவும் எனக்கு வேண்டாம்.
சார் நீங்கள் நீங்கள் பண்ணுறது சார், நீங்கள் யார், எதுக்காக இப்படி பண்ணுறீங்க, எதுக்கு என்ன பழி வாங்குறீங்க? நான் யார் லைஃப்பில் நான் குறுக்கு போனேன்? எனக்கு ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க சார். எனக்கு ஒருத்தனையும் வேண்டாம் சார். எனக்கு என் லைஃபு என் நான் பார்த்துக்க எனக்கே தெரியும். ஆனால் அந்த ஜாஃபர்னு ஒரு பையன் இருக்கான், அவன் எனக்கு ஆப்போசிட்டாக என்னை என்னை தீண்டுவான். அவனுக்கு எனக்கு கொஞ்சம் போட்டி இருக்குது. அது மற்றபடி எனக்கு இன்ஸ்டாகிராமில் யாரும் ஒரு போட்டி வந்ததில்லை சார். அதை நீங்கள் சொல்லுங்கள் சார். நீங்கள் இப்போ பா சாங் போட்டதில் எனக்கு பிடிக்கவே இல்லை. நீங்கள் நீங்கள் என்னமோ என்ன ச என்னமோ நீங்கள் என்னை பழி வாங்குற மாதிரி இருக்குது, அதை சொல்லுங்கள் சார்.